அவரோட மனைவி வந்து பெருமாளுக்காக அவல் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் தண்ணீரில் நனைச்ச அந்த அவலை மட்டும்தான் கொடுத்து விட்டுருக்காங்க. அது இனிப்பு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் அந்த அவலை வந்து பெருமாளுக்காக அவர் கொண்டுட்டு வந்திருக்காரு. அதை வந்து கொடுக்கறதுக்கு தன்னோட நண்பன் வந்து இது பண்ணி இதை போய் எப்படி கொடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காராம். பெருமாள் அதை வந்து கண்டுபிடிச்சிட்டு எனக்கு நீ என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அந்த நண்பன் சொல்கிறாராம், நான் ஒன்றுமே கொண்டு வரலன்னு சொல்லவும் பையில வச்சிருக்கிறத பார்த்துட்டு உடனே அதில் அவல் பார்த்துட்டு அந்த அவலை வந்து சாப்பிட ஆரம்பிச்சாராம். அவர் சாப்பிட சாப்பிட நண்பன் வீட்டில் வந்து அவ்வளோ செல்வ செழிப்பாக அவங்க வீட்டில் எவ்வளோ பரம ஏழையாக எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு குடிசையில் இருந்தாங்களோ அது ஃபுல்லாகவே பெரிய மாளிகையாகி தன்னோட மனைவி குழந்தைகள் எல்லாமே ஆடை ஆபரணம் எல்லாமே அதிகமாகி பெரிய கோடீஸ்வரராக ஆயிட்டாங்களாம். அதாவது பெருமாளுக்கு ரொம்ப மிகவும் பிடிச்சது வந்து அந்த அவல் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அவலை தன்னோட நண்பன் கொண்டு வந்து அவர் சாப்பிட சாப்பிட அவங்க வீட்டோட செல்வ செழிப்பு அதிகமாயிருச்சு. படிப்பாங்க, படிப்புல நல்ல வளர்ச்சி அடைஞ்சு அவங்க முன்னேற்ற பாதையில போறதுக்கு புதன் பகவான் கண்டிப்பா தேவை. அதனால ஹரியும் சிவனும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி எந்த சிவன் கோயில்ல பெருமாளும் சேர்ந்து இருக்காங்களோ, அதாவது தனித்தனியா தான் சொல்ல வரேன், பெருமாளும் சிவனும் சேர்ந்து இருக்கிறது, அதாவது சிவன் ஒரு இடத்துல சன்னதியாகவும் பெருமாள் ஒரு இடத்துல சன்னதியாகவும் இருக்கிற சிவன் கோயிலில் போய் நீங்கள் கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா பெருமாளும் சிவனும் சேர்ந்து இருக்கிற கோயிலில் வந்து புதன்